ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், கடம்பா சரணம். என் அன்பு செல்லமே, முத்தான 3 செய்தி வந்து உள்ளது. 3 நிமிடம் கேள். இது திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் அருள் வாக்கு. உன்னிடம் நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. எப்போதும் என் செல்லப்பிள்ளை நீதானே. தாய் தந்தை சொல்வதை கேட்பவரும் நீதானே. அப்போ நீ இந்த முருகப்பெருமான் சொல்வதை செவி கொடுத்து சற்று கூர்ந்து கவனமாக கேள். வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை எல்லாவற்றையும் சமாளித்து தைரியமாக இருக்கிறாய் என்பதை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். சில இடங்களில் பொறுப்பாகவும் தெளிவாகவும் முடிவெடுக்கும் நீ ஏன் உன் பிரச்சனைகளை நினைத்து இப்போது உன் நிம்மதியை கெடுத்துக் கொள்கிறாய்? சில நேரங்களில் மற்றவர்கள் மேல் எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். இவற்றை எல்லாம் எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல் இருக்கிறாய். இப்படி இருப்பதால் தான் உனக்கு வாழ்க்கையே நரகமாக தெரிகிறது. பயப்பட வேண்டாம். இதோ இந்த முருகப்பெருமான் உன் பிரச்சனைகளை பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன? உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலோ, அவர்கள் செய்த காரியம் பிடிக்கவில்லை என்றாலோ, அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்களை விட்டு உடனே வெளியேறு. உன்னை காயப்படுத்தும் ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை மனதிலிருந்து அறவே துடைத்து எடுத்துவிடு. ஆனால் நீயோ மனதிற்கு பிடிக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாய். அதுதான் உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்குள் நீயே ஏன் வேஷம் போடுகிறாய்? அது உனக்கு முற்றிலும் நிம்மதியை தரவே தராது. மனதிற்கு பிடிக்காமல் பழகுவதனால் மற்றவர்களுக்கு நிம்மதியில்லாத சூழலையே உருவாக்கும். அதற்கு பதில் நீ அவர்களை விட்டு நகன்று விடுவது மிகவும் நல்லதுதானே. நான் சொல்வது புரிகிறதா? அமைதியாக விலகி போவதில் தவறே இல்லை. ஆனால் அந்த அமைதியை அவர்களால் ஏற்க முடியாமல் இருப்பார்கள், தவிப்பார்கள். காரணம், அவர்கள் உன்னிடம் சகஜமாக பேசி பழகிவிட்டார்கள் அல்லவா? அவர்களே உன்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை காயப்படுத்த தொடர்ந்து பழகிக்கொண்டேதான் இருப்பார்கள். உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். சண்டை போட்டால் அமைதியாக விலகிக்கொள், அது தவறே இல்லை. அவர்களுக்கு உன்னை விட்டு சென்றதாக தோன்றும் நீ அமைதியாக இருப்பதால். அவர்களுக்கே அவர்கள் தவறு செய்து விட்டோம் என்ற உணர்வு வரத் தொடங்கிவிடும். பிறகு இந்த முருகப்பெருமான் சொல்வதை புரிந்து நடந்து கற்றுக்கொள். உன் கவலைகளுக்கான மூல காரணமே யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். புரிகிறதா? எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் துன்பத்திற்கே இடமில்லைதானே. நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இதோ வந்துவிட்டது. ஆகவே மனம் தளராதே. உன் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. பிறகு பார், உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக வண்ணமயமாக மாறிவிடும். அடுத்தவர்களால் உனக்கு நன்மை எதுவும் இல்லை என்பதை நினைக்கச் செய்யவே இன்று நிறைய உனக்கு அறிவுரைகளை இந்த முருகப்பெருமான் வழங்கி உள்ளேன், கூறியுள்ளேன். ஆகவே நான் சொல்வதை கேட்டு நட என் செல்லமே. வெகுளியாக இருந்து விடாதே. உனது அன்பான குணத்தையும் அப்பாவி குணத்தையும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையும் நீ இழந்து விட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அவையெல்லாம் பஞ்சு மெத்தையில் உனக்காக வைக்கப்பட்ட முட்கள் வாரி குத்தி கொண்டிருந்தவை. ஆகவே காலங்கள் மாறிவிட்டன என் செல்லமே. இனி வருவது எல்லாமே உனக்கு நல்ல காலம்தான். உன் கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. இந்த பிரபஞ்சத்தில் உண்மையான உறவு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை விலக்கி வைத்தேன். நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவற்றையெல்லாம் செய்தேன் இந்த முருகப்பெருமான். ஆனந்தம் மன மகிழ்ச்சியை தரும். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே மன மகிழ்ச்சி வருகிறது. அதனால் உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை இந்த முருகப்பெருமான் நலமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நீ கவலைகளை எல்லாம் மறந்து என் மடியில் நீ நிம்மதியாக ஓய்வெடு. நான் இருக்கிறேன். உனக்கு ஒரு நிமிடம் கூட விடாமல் உன்னை பாதுகாத்து கொள்கிறேன். கண்டிப்பாக உன் கனவை பூர்த்தி செய்யப்பட்டு ஆசீர்வாதங்கள் வழங்கும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. பிறகு மிக உன் உன்னதமான நம்பிக்கை பொறுமையை நான் நன்கு அறிவேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷமும் உன் துயரத்தில் என் கண்ணீரும் இருக்கிறது. நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய் என் செல்லமே. மிக பெரிய சிக்கலுக்கு எல்லாம் இறுதி நாள் இதுதான். நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கத் துவங்கிவிட்டது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உனக்கு நல்லதொரு மகிழ்ச்சியான செய்தியை கூறுவதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அவதரித்திருக்கிறேன்.
இதோ நான் சொல்வதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. முத்தான 3 செய்தி என்று சொன்னேன். உனக்கு நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறேன். நீ நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. வாழ்க்கையில் நீ நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி, அன்பு என எல்லாவற்றிலும் வென்ற நீ பாதி கடலின் அளவாய் இன்று இருக்கிறாய். உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உன் மனதில் தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். இந்த பூலோகத்தில் அதன் பிடியில் இருப்பது சுலபம், விலகுவது கடினம். ஏவிய அம்புக்கு குறிக்கோள் ஒரே ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு குறிக்கோளே இல்லாத திசைகள் அதிகம். சந்தோஷத்தை நிலைக்க வைக்க இந்த முருகப்பெருமானால் மட்டுமே தான் முடியும் என்பதை உணர்ந்து கொள். ஆகவே தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் தானாகவே தங்கிவிடும். அதுபோலத்தான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாக இரு, தானாகவே அவைகள் எல்லாம் அடங்கிவிடும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் தெய்வ வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.